Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 8.1ல ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு குடும்பத்தில் உள்ள நான்கு நபர்களின் எடைகளின் சராசரி 60 கிலோகிராம். அதாவது நான்கு நபர்களோட எடைகளின் சராசரி கொடுத்துருக்காங்க. சராசரினா எக்ஸ் பாரோட மதிப்பு, சரிங்களா? அவர்களில் மூவரின் எடைகள் 56 கிலோகிராம், 68 கிலோகிராம் மற்றும் 72 கிலோகிராம் எனில் நான்காம் நபரின் எடையை காண்க. நான்கு நபர்களோட எடையில மூன்று நபர்களோட எடை கொடுத்துட்டாங்க. நான்காம் நபரோட எடையை கேட்குறாங்க. எதை கேட்குறாங்களோ அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? நான்காம் நபரின் எடையை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த எக்ஸோட மதிப்பை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஓகே, சேம் அதே சராசரி ஃபார்முலாவை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவை எழுதிக்கலாம். என்னன்னா X bar is equal to summation of X divided by N. சராசரியோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 60 கிலோகிராம். ஃபர்ஸ்ட் 60 எழுதிக்கிறேன், லாஸ்ட் கிலோகிராமை போட்டுக்கலாம். இனி சமேஷன் ஆஃப் எக்ஸ், நான்கு நபர்களோட எடை கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதை கூட்டணும். ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? 56 கூட்டல் அடுத்த 68 கூட்டல் அப்புறம் 72. நான்காம் நபரின் எடையை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம், அதனால எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். டிவைடட் பை என்னன்னா எண்ணிக்கை. மேலே எத்தனை எழுதியிருக்கோமோ அதை அப்படியே எண்ணி எழுதணும். 1 2 3 4. ஓகே, இந்த சைடு 60 இருக்கு, 4 வகுத்தல்ல இருக்கு, இங்க வந்துன்னா பெருக்கலா மாறிடும். இனி கூட்டிடலாமா? 6ஐயும் 8ஐயும் கூட்டினா 14, 14க்கு கூட 2 கூட்டினா 16.
அப்போ 6 பாக்கி 1. இனி 5ஐயும் 1ஐயும் கூட்டினா 6, 6க்கு கூட 6 கூட்டினா 12, 12க்கு கூட 7 கூட்டினா 19.
அப்புறம் கூட்டல் அந்த எக்ஸ். ஓகே, பெருக்கிடலாம். 6 4 24. மறக்காம இந்த 0 எழுதிருங்க. இங்க பாருங்க, எக்ஸோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். இங்க இருக்கக்கூடிய பிளஸ் 196 இங்க வந்துன்னா மைனஸ் 196 மாறிடும். அங்க எக்ஸ் மட்டும் தான் இருக்கும். இப்ப கழிக்கலாமா? 240ல இருந்து 196 கழிக்கலாம். கடன் வாங்கலாம். இது 10 ஆயிடும், இது 3 ஆயிடும். 10ல இருந்து 6 கழிச்சா 4. இனி இது 13 ஆயிடும், இது 1 ஆயிடும். 13ல இருந்து 9 கழிச்சா 4. அப்ப என்ன கிடைக்குது? 44. 44 is equal to X. எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் தான் என்னது? நான்காம் நபரின் எடை. அப்ப எழுதிக்கலாம், தேர்ஃபோர் நான்காம் நபரின் எடை is equal to 44. நம்மளுக்கு எடையை கிலோகிராம்ல கொடுத்துருக்காங்க. அப்ப நம்மளும் கிலோகிராம் அப்படின்னு எழுதிக்கணும். ஓகேங்களா?
இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.